இதுக்கு முன்னாடி நான் ஒரு பதிவில் வந்து எங்கள் அப்பா எப்படி செத்தார் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேங்க. அந்த பதிவு பார்த்தவங்க மட்டும் இதை பாருங்கள். நிறையா பேர் வந்து அந்த பூனையை உங்கள் உங்கள் அண்ணா பிடிச்சி கொடுத்தது தப்புன்னு சொல்லியிருந்தீங்க. யாருமே பாசமாக வளர்த்துறவங்க பூனையை பிடிச்சி கொடுக்க மாட்டாங்க. அதோட அது எங்கள் அப்பாவோட செல்லம், அவ்வளோ சீக்கிரம் அதை கொடுக்கவும் முடியாது. அது எப்படி நடந்தது அப்படின்னாங்க, அது வந்து ஒம்பது பிரசவம் பார்த்துச்சு அந்த உடம்பு. அந்த பூனை வந்து ஒரு சேர் மேலே ஏறினா கூட ஒரு ஸ்டூல் பக்கத்தில் போட்டால் தான் அதில் ஏற முடியும். மெதுவாக தான் நடக்கும். எல்லா பூனைங்க மாதிரியும் ஆகிற அளவுக்கு அது வயசாகி போயிடுச்சு. ஒரு க ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தாவி குதிக்கிறது, ஓடுறது, வேட்டை பிடிக்கிறது, அதெல்லாம் வந்து அந்த வயசெல்லாம் அந்த வயசெல்லாம் அது கடந்துருச்சு. ஆனாலும் அது குட்டி போட்டுக்கிட்டே தான் இருந்தது. அது வந்து ஒரு ஏ ஏழாவது பிரசவம் வரைக்கும் அதுக்கு மேலே வந்து முடியாமல் நிறுத்தியிருக்கலாம். மிருகங்கள் தானுங்க. அதனால் வந்து அது வந்து அடுத்த அடுத்தடுத்தும் குட்டி போட போடுற மாதிரியே தான் முழுகாமல் ஆயிடுச்சு. ஒன்பதாவது பிரசவம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நேரம் ஆச்சு. நாங்கள் வந்து பரீட்சை போய் எழுதிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் கூட அவர் உட்காந்துட்டு பிரசவம் பார்த்துக்கிட்டு தான் இருந்தார். அது எடுக்கவே முடியல. ரொம்ப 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 வய கத்தும், பயங்கரமாக கத்தும். அது வந்து கத்துச்சுன்னா ஒரு மாதிரி பூனை கத்துறது உங்களுக்கு ப வளர்த்துனவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், வளர்த்தாதவங்க இதை பார்க்க வேணாம். அவ்வளோ தூரம் கத்தும். அது அது அதுக்கு வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு பக்கமாக இருக்குங்க. ஏன்னா நான் எனக்கு கல்யாணத்தை பண்ணாடி முன்னாடி இருந்தே அதை நான் ரொம்ப செல்லமாக வளர்த்தன பூனை. அது ரொம்ப ரொம்ப நான் செல்லமாக வளர்த்தன பூனை. அதுக்கப்புறம் அது அப்படியே எங்கள் அப்பாட்ட ஒட்டிக்கிச்சு. அது ரொம்ப ரொம்ப சிறப்பாக வளர்த்துனாரு. அது வந்து என்ன ஒரு பிரச்சனைனா, ஆட்டுக்கறி சாப்பிடாது. ஆட்டுக்கறி வந்து சாப்பிட்ற பூனைங்களை ரொம்ப சீக்கிரம் உடம்பு தேத்திடலாங்க. ஆ ஆட்டுக்கறி வேவிச்சு வேவிச்சு அந்த தண்ணி கொடுத்தீங்கன்னா அது குடிச்சிட்டு குடிச்சிட்டு தெம்பாயிடும். ஆனால் இது வந்து ஆட்டுக்கறி சாப்பிடாது. அது கடைசியாலாம் வந்து சாப்பாடெலாம் வந்து மிக்சியில் போட்டு அடித்து தான் கொடுத்துட்ருந்தோம். பாலும் சாப்பாடு அதோட கொஞ்சம் கருவாடு எல்லாம் போட்டு அடித்து அது கொடுத்தா அப்படி தான் சாப்பிட்டுட்டு இருந்தது. அந்த அளவுக்கு அது ரொம்ப வயசாகி போயிடுச்சு. டாக்டர்கிட்ட போய் சொன்னப்போ கூட ஒன்பது பத்து பிரசவம்லாம் பூனைக்கு நானே பார்த்ததில்ல, எனக்கே அப்படி தெரியாதுன்னு சொல்லிட்டாரு. அந்த அளவுக்கு வயசாகிற அளவுக்கு ஒரு பூனை வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படி அவ்வளோ நாள் எந்த பூனையுமே உயிரோடு இருந்தது இல்லைங்க. எங்கள் ஊரில் வேட்டைக்காரங்க ரொம்ப அதிகம், யாருமே பிடிச்சி போடுவாங்க, பார்த்தாவே பிடிச்சி போடுவாங்க. அது எப்படி எங்கள் அப்பா கூட சேர்ந்துட்டு சுற்றிட்டு சுற்றிக்கிட்டே அது வந்து வாழ்ந்துருச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் வந்து அந்த முரளிக்காகவும் கிருபாவுக்காகவும் அவன் வந்து வீட்டிலேயே படுக்கலை. எங்கள் அப்பா படுத்த பெட்லேயே அவன் குடோன்லேயே போய் படுத்தான். குடோனில் போய் படுக்கும்போது முரளி எப்பயும் எங்கள் அப்பா பக்கத்தில் படுக்கிற மாதிரி வந்து பக்கத்தில் படுத்துட்டான். இப்போ கிருபா கிருபா வந்து நெஞ்சோடு படுத்துக்குவான், முரளி வந்து காலடியில் தான் படுப்பான். ரெண்டு பேரும் படுத்துட்டாங்க. ஆனால் அந்த பூனை வந்து மறுபடியும் மறுபடியும் அது வந்து எங்கள் அப்பாவையே தேட ஆரம்பிச்சிருச்சு. அது சாப்பிடல, எப்போ பார்த்தாலும் அவரையே தேடுதுங்க. எங்கள் வீட்டில் கூட யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த பூனையை நாங்கள் பிடிச்சி கொடுத்தது வந்து பதினாறாவது நாள் காரியம் முடிஞ்சிருச்சுங்க. அப்புறம் தான் கொடுத்தோம். அது வந்து மறக்கவே மாட்டேன்னு ஒரே பிடிவாதம் பிடிச்சது. நைட்டில் வந்து நான் அவன் குடோனில் போய் படுத்ததுக்கப்புறம் நானும் எங்கள் அம்மா எல்லாருமே போய் எங்கள் வீட்டுக்காரர் எல்லாருமே குடோன்லேயே படுக்க ஆரம்பிச்சிட்டோம். பெரிய குடோன் அது, அங்கேயே போய் படுக்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கே வ அங்கே வந்து அவங்க ரெண்டு பேரும் தேறிட்டாங்க. முரளியும் கிருபாவும் வந்து நைட் ரெண்டு மணிக்கு எங்கள் ஊரில் சங்கு ஊதுவாங்க.
நைட்டு ரெண்டு மணிக்கு. எதுக்குன்னா கிணத்து மோட்ரு போடுறவங்க போட்டுக்கலாம், த்ரீ பீஸ் கரண்ட் வந்துடும். த்ரீ பீஸ் கரண்ட் வந் அப்படி சங்கு ஊதுற சத்தம் கேட்டோடனே எங்கள் அப்பா டார்ச் லைட் எடுத்துகிட்டு கிணத்துக்கு போய் மோட்ரு போட்டு விட்டு வருவார். அவனுங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் அது வந்து அப்படியே பழக்கமாயிடுச்சு. எங்கள் அண்ணன் எந்திரிச்சாலும் எந்திரிக்கலனாலும் முரளியும் கிருப்பாவும் எந்திரிச்சு போய் பாத்ரூம் பக்கம் பார்த்துட்டு அவங்க பாட்டு கிணத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அவன் போய் போய் கூட்டிகிட்டு வருவான். நைட்டு ரெண்டு மணிக்கு ரெண்டரை மணிக்கு எழுந்திரிச்சு போய் போய் அவன் கூட்டிகிட்டு வருவான். அவன் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுங்க அதுங்களை வந்து அந்த பூனைக்குட்டியை வந்து திருப்பி கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு பொழுதுன்னைக்கும் நான் மடிமேலேயே தான் போட்டு வச்சுருப்பேன். தோ எங்கேயாவது நடந்துச்சுன்னா தோ தோள் மேலேயே தான் தூக்கி போட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனாலும் அது யாரையுமே எங்களை வந்து இது பண்ணிக்கல. அது எங்கள் அப்பாவையே தான் கடைசி வரைக்கும் தேடிச்சு. நைட்டில் வந்து நல்லா நாங்களே ரொம்ப களைச்சி போய் வேதனையிலையும் ரொம்ப சோகத்துலேயும் இருக்கிறோம். அப்போ ஏதோ ஒரு டைமில் தூங்குறோம். அந்த டைமில் தூங்குறப்ப ரெண்டு மணிக்கே எழுந்திரிச்சு வந்து கத்தும் பயங்கரமாக. அது ஒரு மாதிரி சோகமாக, சத்தம் பயங்கரமாக வராது. அந்த அதில் இருக்கிற சோகம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நிமிஷம் கடவுளே என் எங்களுக்காக வேண்டாம், இந்த பூனைக்காக அவரை ஒரு நிமிஷம் கொண்டு நிறுத்திட்டு கூட்டிகிட்டு போயிடு அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு அப்படியே அப்படி அழுக வரும். நீங்கள் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது எழுந்திரிச்சு அழுது பாருங்கள், துக்கம் தாங்க முடியாமல் அழுது பாருங்கள், எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு. உடனே அவனும் எழுந்திரிச்சு அழுவ ஆரம்பிச்சிருவான். எங்களால் அதை வந்து அந்த நைட்டு நைட்டில் நைட்டில் வந்து அழுததை வந்து அதை வந்து கண்டினியூவாக தேட ஆரம்பிச்சிருச்சு. சாப்பாடும் சாப்பிட மாட்டேன்னு. அதுக்கப்புறம் தான் அவன் சொன்னான், இது இப்படியே பண்ணி இதை ரொம்ப கஷ்டப்பட்டு தேத்தி கொண்டுட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து திருப்பியும் இது பிரசவத்தில் எதுவும் நம்மளால் பண்ண முடியாமல் போய் டாக்டர்லாம் பண்ண மாட்டாங்க. அது எங்களால் முடிஞ்சால் பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அது பண்ண முடியாத போய் இதாகிறத விட இது இப்படி சோகத்திலேயே இப்படியே போயிடட்டும், இது வந்து தேத்துறது ரொம்ப கஷ்டம், நாமளே கூட தேறிட்டோம், நாய் தேறிடுச்சு, ஆனால் இது முடியல அப்படின்னு சொல்லிட்டான். அவனுக்கு வந்து எப்படின்னா அவனுடைய ஒரு ஒரு அவன் வந்து எங்கள் அப்பா விட என்னை விட அவன் வந்து ரொம்ப பாசக்காரங்க மிருகங்கள் மேலே. எப்படின்னா சித்திரவதைப்படக்கூடாது, சந்தோஷமாக இருக்கணும். கல்யாணம் இருபது வருஷத்துக்கு முன்னாடிங்க ஒரு பூனைக்குட்டி வந்து சின்ன பூனைக்குட்டி வந்து கஞ்சியில் விழுந்துருச்சு. சுடு கஞ்சியில், சோறு வடித்த கஞ்சியில். அது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு உரல் மேலேருந்து ஒரு கட்டிலுக்கு தாவும் போது அது நடுவில் உளுந்து போயிடுச்சுங்க. அது வந்து எடுத்த உடனே அவன் வந்து கஞ்சி எடுத்து விசிறன்னு தான் அடிச்சிட்டான் உளுந்த உடனே. ஆனாலும் அந்த பூனைக்குட்டி வந்து சுடு கஞ்சியில் விழுந்துருச்சு. கற்று கத்துன்னு கத்துச்சு. அப்போவே அவன் சொன்னான், அம்மா இதை கொன்னுரு, அதை காப்பாற்ற முடியாது, கொன்னுரு கொன்னுருன்னே நின்னான். அப்புறம் நான் கொல்லவே மாட்டேன், எப்படியாவது காப்பாற்றிடுவேன்னு சொல்லிட்டு டாக்டர் வர சொல்லி தான் ஊசி போட்டோம். அது வந்து அது என்ன ஊசி, வலிக்காத மாதிரி ஊசி போடுறேன், எரியாத மாதிரி ஊசி போடுறேன்னு போட்டு போனார். அதுக்கப்புறம் பால்லாம் குடிச்சிது, நடந்துக்கிட்டு தான் இருந்தது. நான் தூக்கிட்டே தான் இருந்தேன், மடி மேலேயே தான் வச்சுட்டு இருந்தேன். அன்றைக்கெல்லாம் நான் எந்த வேலையும் செய்யலை. ஆனால் அவன் சொல்லிக்கிட்டே இருந்தான், அதை சித்திரவதைப்படுத்தாத, அது கஞ்சி சுடு கஞ்சி, அது சமாளிக்காது, சின்ன குட்டி சமாளிக்காது, சின்ன குட்டி அப்படின்னு அவ்வளோ தூரம் சொன்னாங்க. தலையில் கூட கொட்டு கொட்டின்னு கொட்டினான் என்ன. சொன்னா கேளு, அதை சித்திரவதைப்படுத்தாத. அவனை அவனை பொறுத்த வரைக்கும் மனுஷருங்கன்னா அவன் வேறு மாதிரி நினச்சி எடுத்துக்குவான்.
மனுஷங்களால் சமாளிக்க முடியும், அவங்களுக்கு ஆறு அறிவு. ஆனால் பூனைங்களுடைய வேதனையோ நாயினுடைய வேதனையோ மாட்டினுடைய வேதனையோ கண்ணுக்குட்டினுடைய வேதனையோ அதுங்களுக்கு வேதனை மட்டும்தான் பெருசாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லுவான். அதே மாதிரி அடுத்த நாள் காலையில் ஒரு விடியகாலம் அஞ்சு மணிக்கு அப்போ தான் நான் தூங்க ஆரம்பித்தேன். அதால் வந்து நான் அது அதுக்கு மேலே அது அனத்த ஆரம்பிச்சிருச்சு. நீ என்ன பண்ணுனீனாலும் எத்தனை டாக்டர் வந்தாலும் இதை காப்பாற்ற முடியாது, சொன்னால் கேளு அப்படின்னு சொல்லிட்டு திட்டினான். அப்புறமே தான் அது வந்து தண்ணியில் ஒருத்தர்கிட்ட கொடுத்து தண்ணியில் பக்கெட்டில் போட்டு அவர் கொன்னுட்டார். அவன் வேட்டைக்காரங்கிட்ட கொடுக்கும்போதே அவன் சொல்லி தான் கொடுத்தான், எந்த விதமான இதுவும் இருக்கக்கூடாது தம்பி, நாங்கள் அப்படியா நீ கொடுக்குற இது இது எங்களுக்கு பிடிச்சிட்டு போகிறதுக்கே மனசு வரல தான் அவர் வளர்த்துனது, ஆனால் வயசாகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் இந்த பதிவு ஒரு நிமிஷம் கேளுங்க. அவங்க திருப்பி வந்து சொன்னாங்க, தம்பி இது ரொம்ப வயசான பூனை, அதனுடைய கறி எலும்பெல்லாம் கடிக்கவே முடியாத அளவுக்கு தான் போயிருந்துச்சு அப்படின்னு சொல்லி வந்து சொன்னாங்க. அப்போ கூட அவன் கதறி கதறி தான் அழுதான், அதை அப்படியே செத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் அவன் கொடுத்தான். அவன் வந்து பால் சொசைட்டியில் செக்ரட்டரியாக இருக்கிறாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களை விட நான் சூரிக்குட்டின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லிகிட்டே இருந்தேன். நான் வளர்த்துனது போன வருஷம் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி செத்து போச்சு. ஆடி பதினெட்டு அன்றைக்கி எங்கள் ஊரில் முனைப்பனுக்கு பூஜை பண்ணுவாங்க. அன்றைக்கி விடிய காலம் தான் அது செத்துச்சு. நான் அதை பற்றி நான் அது நல்லா விளையாடிட்டு இருக்கும்போதெல்லாம் வீடியோ போட்டிருக்கிறேன். ஒரு பத்து மாதத்துக்கு முன்னாடி போன வருஷம் இந்த நாளில் செவலைக்கும் எங்கள் சிவாவுக்கும் பிறந்த குட்டி அது. அதோட பிறந்த ஏழு குட்டியில் ஆறு குட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அது ஒன்று மட்டும் சிக்க மாட்டேன்னு சொல்லி இருந்ததுனால அது எங்கள் வீட்லேயே இருந்தது. அது நாங்களே வளர்த்துக்கலாம்னு முடிவு பண்ணியிருந்தோம். ஆனால் வந்து அது அது செவலை வந்து மருந்து வச்சு கொன்னுட்டாங்க. அது கொன்னுட்டாங்க. எங்கள் வீட்லேயும் அப்படியே சுற்றிட்டு இருந்ததுங்க. சிவா இருந்துச்சு, செவலை இருந்தது, அது இருந்தது, அது குட்டியாக இருந்தது. அது சிவா கூட இருந்துக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் பாட்டுக்கு விட்டுட்டோம். அது அவங்க அம்மாவை தேடிட்டு வெளியில் கிளம்பிருச்சு. அப்புறமே காலையில் பார்த்தா பூனைக்குட்டி நாய்க்குட்டி காணோம். எங்கெங்கேயோ தேடுறோம் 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 எங்கெங்கேயோ தேடுறோம், ஆனால் கிடைக்கல. அப்புறம் எல்லாருக்கும் எங்கள் ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் அதனுடைய ஃபோட்டோ அனுப்புனேன். இந்த பொண்ணு இந்த நாய்க்குட்டி கண்டிப்பாக இது எல்லையை தாண்டி போயிருக்கு, அது நாய் தேடிட்டு தான் செவலையை தேடிட்டு தான் அது போயிடுச்சு, அவங்க அம்மாவை தேடிட்டு எங்கேயாவது இது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் காலையில் பத்து மணி வாக்கில் ஒருத்தர் ஃபோன் பண்ணார், உங்கள் நாய்க்குட்டி இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் உடனே வண்டி எடுத்துக்கிட்டு சாக்கெல்லாம் எடுத்துகிட்டு போனோம். அது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஏக்கர் இருக்கிற கடலக்காடு, நிலக்கடலை காடு, அதில் நடுவில் போய் நின்றுக்குச்சு. அங்கே ஒரு நாய் இருந்ததுனால அது கூட அது கூட அதுவும் ஒரு செவலை நாய், அது கூட சேர்ந்துக்கிட்டு அது அங்கேயே இருந்துக்குச்சு. பார்த்திங்கன்னா அதை பிடிக்கவே முடியலைங்க. வெயிலான வெயில், ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு நாலு பேர் சுற்றி வளைச்சி அதுக்கு அவ்வளோ சத்துங்க, அவ்வளோ சத்து. அது எப்படி தாய்ப்பால் குடிச்சிருந்ததுனாலையோ என்னவோ அது என்னாலாம் அதை கண்ட்ரோலே பண்ண முடியல. பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு கீழே விட்டுட்டேன். ஒரு திமிரு திமிருச்சுன்னா நான் தான் கீழே விழுந்தேனா தவிர அதை பிடிக்க முடியல. அந்த மாதிரி சத்தான நாய்க்குட்டிங்களை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க, அந்த அளவுக்கு இருந்தது. அப்புறம் நான் அதை பிடிச்சிட்டு வந்து அதை அடக்க முடியல எங்களால். சரி திருப்பி திருப்பி பிரச்சனை பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வர சொல்லி ஏதாவது தூங்குற மாதிரி நைட்டில் அப்படின்னு சொல்லி கேட்டோம். தூக்க மாத்திரை கொடுத்துட்டு போனார், அரை அரை மாத்திரை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அது அப்படியே ஒரு வாரம் கட்டி வச்சுருந்து அதுக்கப்புறம் அதை அவுத்து விட்டா அப்படியே அவங்க அம்மா தேடாது அப்படின்னு. எங்கள் சிவா ஒரு ஒரு நாய்ங்க, அது கூட்டிக்கிட்டாலாம் விளையாடவே இல்லை. அவங்க அதுக்கிட்ட போய் விளையாட விளையாட அவன் வந்து ஒதுங்கி ஒதுங்கி உரு உருன்னே போயிட்டான். அது வந்து அது அவங்களோட ஒட்டலை. அவன் ஒன்று கொஞ்சம் ஒட்டியிருந்தான்னா அது வந்து நல்லா இருந்திருக்கும். அதுக்கப்புறம் அது அது ஒரு ஒரு வாரம் ஆச்சுங்க. அவுத்து விடலான்னு சொல்லிட்டு நினைக்கிறப்ப ஒரு எட்டு நாள் கட்டி வச்சுருந்தோம். எட்டு நாள் கட்டி வச்சு அது நார்மலாக நல்லா வந்துருச்சு. நைட்லலாம் எங்கள் நந்தினி கண்ணூட்டி மேலே ஏறி படுத்து தூங்கும். எங்கள் நந்தினி கண்ணூட்டி பாருங்கள், நந்தினி கண்ணூட்டி மேலேயே ஏறி படுத்து தூங்கும். அது மேலே ஏறி அது முதுகு மேலே தான் படுத்துக்கிட்டு தூங்கும். அவன் அது நந்தினியோட நல்லா ஒட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் அதை கடைசியாக பார்த்தீங்கன்னா அவுத்தோட போகும்போது கன்னத்தில் என்னமோ வீங்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா டாக்டருக்கு ஃபோன் பண்ணான். அவன் ஃபோன் பண்ணா சொல்லுவான், அக்கா நீங்கள் வாட்ஸ்அப் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க அப்படின்னா. ஃபோட்டோ எடுத்து அனுப்புனா அக்கா ஏதோ வண்டு கடிச்சிருக்கும், மூவ் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க, இல்லைன்னா வாலினி இருந்தாலும் பண்ணி விடுங்க, டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி பதி பாதி மாத்திரை மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். பாதி மாத்திரை மட்டும் கொடுத்துட்டு, ஆனால் அடுத்த நாள் ஞாயிற்று சனிக்கிழமை சாயங்காலம் இது நடந்தது. ஞாயிற்றுக்கிழமையும் அது சரியாகல, கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகிட்டே போச்சு. அப்போ திருப்பி அவனுக்கு ஃபோன் பண்ணேன், இன்றைக்கி என்னால் வர முடியாதுக்கா, நான் சேலம் பண்ணைக்கு வந்துட்டேன், நான் நாளை காலையில் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கு முன்னாடி எங்கள் அண்ணன்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். எங்கள் அண்ணனை பற்றி சொல்லணுங்கிறதுக்காக அதை நான் சொல்கிறேங்க. எங்கள் அண்ணன்கிட்ட சொன்னேன். அவன் டாக்டர் வரும்போது அவனும் வந்துட்டான், எங்கள் அண்ணனும் வந்துட்டான். அப்போ வந்து டாக்டர் பார்த்துட்டு, இது கேன்சருக்கா, ரொம்ப குட்டி நாயாக இருக்குது, இது கண்டிப்பாக காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு சூரியக்குட்டியை. அவனை அப்படியே விட்டுருக்கலாங்க. கள்ளக்காட்டில் பிடிக்க முடியலன்னு சொன்னபோது எங்கேயோ போய் தொலைட்டுன்னு கூட விட்டுருக்கலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு வந்து கட்டி போட்டு அவனுக்கு மா தூக்க மாத்திரையெல்லாம் கொடுத்து, அப்புறம் இருந்தாலும் நான் ஒரு ஊசி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயும் எங்கள் அண்ணா அதுதாங்க சொன்னான், அம்மு இதை கொன்னுரு, வேண்டாம், சித்திரவதைப்படுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன என்ன எஃபெக்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி டாக்டர் கேட்டான். இல்லைங்க, வலி கடுமையாக இருக்கும், இந்த நாய்க்குட்டி எப்படி சமாளிக்குதுன்னு தெரில, இது வந்து அது பெருகிட்டே போகும், கேன்சர்னால் அப்படியே செல்கள் வந்து பெருகி பெருகிட்டே போகும், அந்த இதெல்லாம் ச நெஞ் அந்த தொண்டைக்குழி ஓட்டை போட்டுரும், அப்புறம் சாப்பிடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனால் பழுக்கிற மாதிரி நான் ஊசி போட்டிருக்கிறேன், பார்க்கலாம், நாளை காலையில் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்பயும் அவன் சொன்னாங்க, இதை கொன்னுரு அம்மு, வேண்டாம், மனசை திடப்படுத்திட்டு கொன்னுரு, வேண்டாம், இதை சித்திரவதைப்படுத்தாத. அவனை பொறுத்த வரைக்கும் அதுங்க சித்திரவதை அனுபவிக்கக்கூடாது, அதுங்கெல்லாம் வாழ்கிறது ஒரு வாழ்க்கை, ரொம்ப கஷ்டப்பட்டு வாழுதுங்க, அடுத்த பிறவியில் அதுங்க நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு நீ தான் பகவத்கீதை பாகவதெல்லாம் படிப்பல்ல, பரீட்சித்து மகாராஜாவுக்கே வைகுண்டம் கொடுத்தது தானே, அப்படியே கொடுத்துட்டு போகுது, நீ வந்து இதை கொன்னுருன்னு தான் சொன்னான். நான் தாங்க கொல்லலை, அப்படியே வச்சுருந்தேன். அது கடைசியாக எவ்வளவோ பிரச்சனையை கொடுத்துட்டு போயிடுச்சு. நான் நான் திங்கக்கிழமை காலையில் போட்டு போனாருங்க. திங்கக்கிழமை நைட்டெல்லாம் அந்த கட்டி உடஞ்சிருச்சு. அப்புறம் உடஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா அவனுக்கு லூஸ் மோஷன் ஆகிடுச்சு பயங்கரமாக. அப்புறம் டாக்டர் அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தாரு. த இது ஐஸ்கிரீம் கொடுங்க அப்படின்னு சொன்னார். ஐஸ்கிரீம் போய் வாங்கிட்டு வந்து அது ஜில்லுன்னு சாப்பிடல. அப்புறம் கொஞ்சம் வெது வெதுன்னு பண்ணி அது நல்லா கூலாகிற வரைக்கும் வச்சுருந்து, வெது வெதுன்னு இல்லை கூலாகிற வரைக்கும் வச்சுருந்து அப்புறம் கொடுத்து ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீமாக கொடுத்தங்க. எவ்வளோ சாப்பிடுதோ அவ்வளோ கொடு, எப்படியாவது அதை காப்பாற்றணுங்கிற ஒரு வெறியில் நான் எங்கள் பூனைக்குட்டிக்கு பண்ணின தப்பையே இதையும் பண்ணிட்டேன். அப்பயும் அவன் திட்டிக்கிட்டே இருப்பான், எவ்வளோ கஞ்சியில் உளுந்து அது உடம்பு பூரா எரிஞ்சிருக்குது, நீ காப்பாற்றுறேன் காப்பாற்றுறேன்னு அதை எவ்வளோ சித்திரவதை பண்ணிட்ட, அப்படியே எரிஞ்சு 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 அது சதையெல்லாம் என்ன வலி வலிச்சிருக்கும், நீ எப்ப மாதிரி கஞ்சியில் விழுந்திருந்தா நீ உயிரோடு இருக்கணும்னு ஆசைப்படுவியா சாகணும்னு ஆசைப்படுவியா அப்படி தான் கேட்பான். அப் அவ்வளோ தூரம் சொன்னான். அடுத்த நாள் காலையில் கூட வேண்டாம் அதை கொன்னுரு, காப்பாற்ற முடியாதுன்னு சொல்கிறாங்க, கொன்னுரு அப்படின்னு மட்டும்தான் சொன்னான். ஆனால் வந்து சரி அந்த கட்டி உடஞ்சிருச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அடுத்த நாள் எதுவுமே இது இந்த அளவுக்கு பால் எல்லாம் நல்லா குடிக்குதுங்க. அரை லிட்டர் பால் நல்லா குடித்தான். இல்லை இந்த அளவுக்கு சாப்பிடுதுன்னா கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு டாக்டருக்கே கொஞ்சம் டவுட் வந்துடுச்சு. அப்புறம் நைட்டெல்லாம் தூங்க மாட்டாங்க, கத்துவான், அப்படியே ஊரே கேட்குற மாதிரி கத்தும். அதுக்கிட்டேயே உட்காந்துட்டு தடவி விட்டுருந்தா மட்டும்தான் கம்முன்னு இருப்பான். தூக்கமே கெட்டு போச்சு எனக்கு. அப்படியே வந்து கொன்று இருக்கலாமோ, உயிரோடு வச்சிருக்கலாமா, காப்பாற்றிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மென்டல் ப்ரெஷர் பயங்கரமாக ஏறி போச்சு எனக்கு. அப்புறம் வந்து திருப்பி வந்து வியாழன் வெள்ளி வெள்ளிக்கிழமையெல்லாம் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ஓவராக நைட்டில் வந்து கத்த ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் சாப்பாடு மட்டுங்க காலையில் அரை லிட்டர் பால், மதியானம் அரை லிட்டர் பால், நைட்டு அரை லிட்டர் பால். டாக்டர் கொடுத்த மாத்திரையை கொடுத்துக்கிட்டே இருந்தோம். அப்புறம் திருப்பி வெள்ளிக்கிழமையே வந்து பார்த்துட்டு நாளைக்கு வந்து நான் முடிவு சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு போனான் டாக்டரு. சின்ன பையன் தான் அவன். அப்புறம் வந்து சனிக்கிழமை வந்து பார்த்துட்டு அக்கா முடியாதுக்கா நீங்கள் முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். அவன் அதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டு நாளைக்கு அவன் காசு வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டான். அவனுக்கு வந்து ஒரு பழக்கம் என்னன்னா, மாடோ கண்ணுக்குட்டியோ நாய்க்குட்டியோ பூனைக்குட்டியோ காப்பாற்ற முடியாதுன்னா அவன் காசு வாங்க மாட்டான். காசு வேணான்னு அவன் சொன்னாவே இதுக்கு வந்து எமன் கவ பாசக்கயிறு வீசிட்டாருன்னு நாங்கள் எடுத்துக்குவோம். அப்புறமும் கூட சனிக்கிழமை ஃபுல்லும் பைத்தியமே எனக்கு பிடிச்சிருச்சிங்க. அவனை என்னால் கொல்லவும் முடியல, என்னுடைய சக்திக்கு அப்பாற்பட்டு அதை காப்பாற்றவும் முடியல. எங்கள் சேலம் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டுட்டு போனால் காப்பாற்றி கொடுப்பாங்களான்னா, அக்கா இது சின்ன குட்டி, இது வந்து கேன்சர் வந்து சின்ன குட்டிங்க சமாளிக்காதீங்க, கொஞ்சம் பெரிய நாயாக இருந்தால் கூட ஏதோ ஒன்று பண்ணுவாங்களான்னு தெரில, ஆனால் வந்து இது சின்ன குட்டிக்கா கண்டிப்பாக சமாளிக்காது அப்படின்னு சொன்னான். அப்புறம்லாம் அன்றைக்கி இந்த சனிக்கிழமை நைட்லாம் வந்து அதால் ஒன்றும் முடியலைங்க. அப்போ தான் அவன் பால் குடிக்கிறதை நிறுத்தினான், பால் குடிக்கல. அப்புறம் விடிகாலம் வந்து அவனா சாவலை, நாங்கள் ஒருத்தர் வர சொல்லி வே வேறு வழி இல்லாமல் நாங்கள் கொன்னுட்டோம். இது கூட உங்களுக்கு தப்பாக தான் தெரியும். ஆனால் எங்கள் அண்ணா வந்து பால் சொசைட்டியில் கூட வந்து உடம்பு முடியாமல் இருக்கிற காப்பாற்ற முடியாது, டக்கு டக்கு டக்குன்னு நாமக்கல் கொண்டு போங்க, நாமக்கல் கொண்டு போங்க, நாமக்கல் கொண்டு போங்கன்னே சொல்லுவான். எந்த மாடும் அவனை பொறுத்த வரைக்கும் ஜீவராசிகள் சித்திரவதை அனுபவிக்கக்கூடாது. நான் கூட கிருத்திக்கிட்ட சொல்லுவேன், அவன் பொண்டாட்டி நீ வந்து ஏதாவது உனக்கு பெரிய நோயெல்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, உன்னை காப்பாற்றுவான்லாம் நினச்சிடாத, உனக்கு ஊசி போட்டு கொன்று போடுவான் அப்படின்னு சொல்லுவேன். அவனை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அதுங்க வந்து அஞ்சறிவு அதுங்களுக்கு. அதுங்க வந்து சித்திரவதை அனுபவிக்கக்கூடாது. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக உன்னால் வச்சிருக்க முடியுமா? எவ்வளோ சந்தோஷமாக வேணாலும் வச்சிரு. அதே மாதிரி எங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு கறி எடுத்துகிட்டு வந்தால் அவங்களுக்கு தனியாக எடுத்துகிட்டு வருவான். அவங்களுக்கு வந்து ஒரு ஆட்டோட எலும்பு துண்டுங்க அதில் எல்லாம் நிறையா இருக்கும், அதை வேவிச்சு போட சொல்லுவான். அதே மாதிரி அந்த எலும்புங்களை அங்கேயும் இங்கேயும் கொட்டுறதுக்கு விட மாட்டான். வந்து தலையில் கொட்டு கொட்டுன்னு கொட்டிடுவான். அது திருப்பி நாளைக்கு தூக்கிட்டு திரியும். அதில் கறி இருக்குதுன்னு நினச்சிட்டு அதை கடிக்கும். அதனால் வந்து அதை சாப்பிட்டு அந்த தண்ணி மட்டும் வடித்து ஊற்றிட்டு அதை கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதை கூட்டி அள்ளி போட்டு புதைக்க சொல்லுவான். அவன் அப்படி தான் பண்ணுவான் ஒவ்வொன்றும். அவன் ரொம்ப நல்லவங்க. தயவு செஞ்சு அவனுக்கு எந்த சாபமும் கொடுக்காதீங்க. அவனுக்கு வேறு வழி இல்லை. மாடு கூட ஒன்று காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நான் தான் பிடிவாதமாக ஒவ்வொன்றையும். எங்கள் சூரி செத்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னு சொன்னீங்கன்னா, நாங்கள் போன வருஷம் ஆவணி மாதம் வந்து வீடு கட்டுறதுக்காக கால் போடுறதா இருந்தோம். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டுருச்சு. அவன் வெடிய வெடிய கத்துனது வந்து எனக்கு வந்து அது நான் நான் தான் ஆனால் அதை சித்திரவதை படுத்திட்டேங்கிறது எனக்கு இன்ன வரைக்கும் ஒரு குற்ற உணர்வு இருக்குது. அவன் சொன்ன மாதிரி அதை கொன்று இருக்கணுங்க. எதையுமே காப்பாற்ற முடியாது ஒரு ஜீவராசியை அது சித்திரவதை அனுபவிக்குது அப்படின்னா கொன்னுறணும். அது சித்திரவதை இல்லாமல் போயாவது சேர்ந்துரும். இப்போ இப்போ தான் அந்த முடிவுக்கு வந்திருக்கிறேன். இன்னும் யாரும் அது மாதிரி ஆகலை. அது ஆகும்போது தான் தெரியும் நான் என்ன முடிவு எடுப்பேன்னு. கால் போடுறதெல்லாம் நிறுத்திட்டார் எங்கள் வீட்டுக்காரரு. நாங்கள் வந்து ஆ ஆவணி மாதம் கால் போடுறதா இருந்தோம். ஆடி பதினெட்டாம் தேதி அவன் செத்துட்டான். எனக்கு கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டுருச்சு. இங்கே இருக்கிற சின்ன டாக்டர்கிட்ட பார்த்தா ஒரு தூங்க தூக்கம் அப்படிங்கிறது இல்லாதவே போயிடுச்சுங்க. கண்டினியூவாக தூங்கவே மாட்டேன். பத்து நாள் நான் வந்து தூங்காமே இருந்தேன். அப்புறம் நான் டாக்டர்கிட்ட கூட்டு போகும்போது அவர் வந்து ஒரு மாத்திரை கொடுத்தாரு. ஆனால் வந்து புரட்டாசி மாதம் மொதல் வாரம் சனிக்கிழமை கோட்டை பெருமாள் கோயில் சேலம் எல்லாத்துக்கும் தெரியும், ரொம்ப பிரசித்தமான கோயில். அங்கே போகும்போது அந்த சாமியை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ பயமாக இருந்துச்சுங்க. மனநிலை எனக்கு வந்து பாதிக்கப்பட்டுருச்சு. பயம்னா இவர் படைச்ச இந்த உலகம் இவ்வளோ கொடூரமா அப்படியே சித்திரவதை படுத்தி தொண்டையில் புற்றுநோய் வச்சு அது வந்து அப்படி கத்து கத்துன்னு கத்திட்டு அது வலிச்சுதோ எரிஞ்சுதோ என்ன பண்ணிச்சோ எப்படி துவைச்சதோ கொண்டு இருந்தா கூட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் படைச்ச உலகம் இவ்வளோ கொடூரமாக இருக்குது, அப்போ இவ்வளோ இவரும் அவ்வளோ கொடூரமாக இருப்பாரா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டு அப்புறம் எங்கள் அண்ணனையும் அவன் வர சொல்லிட்டான். கோயிலுக்கே வந்துட்டு சேலம் கோகுலம் ஹாஸ்பிட்டலில் பாபுன்னு ஒரு மனோ மனநல மருத்துவர், ரொம்ப நல்ல டாக்டருங்க. நான் வந்து திருப்பி நான் உயிரோடு இருப்பேன், திருப்பி நான் சிரிப்பேன்னு கூட நான்லாம் நினைக்கல. ஏன்னா என் சிரிப்பு சந்தோஷம் எல்லாமே சூரியக்குட்டியோடயே போயிடுச்சு. அதுக்கப்புறம் என் மனநிலையே வந்து இந்த உலகத்தில் எப்படி வா பயமாக இருக்குங்க. எப்போ பார்த்தாலும் பயமாக இருக்கும். ஏன் அந்த பயம் வந்தது அப்படின்னே தெரியாது. எப்போ பார்த்தாலும் பயமாக இருக்கும். எங்கள் வீட்டுக்காரர் சாயங்காலம் ஆறு மணிக்கெல்லாம் தூக்க மாத்திரை கொடுத்துருவார். ஏழு மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு ஏழரைக்கெல்லாம் அப்படியே டிவி பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா கூட சேர்லேருந்து கீழே விழுந்து அவுத்துக்குள்ளேயே தூங்குவேன். திருப்பி காலையில் ஒன்பது மணிக்கு தான் அந்த மாத்திரையே எழுப்போம். சித்திரவதை அனுபவிச்சார் என்னால்.
நான் அந்த சூரிக்குட்டியால் நான் அப்பவும் சொல்லிக்கிட்டே இருந்தான், நான் சொன்னேன்ல வச்சுக்கிட்டு பிரச்சனை பண்ணாத, அதையும் சாகடிச்சு நீயும் செத்து, ஏன் இப்படி இருக்கிறவங்களையும் சேர்த்து ராவடி பண்ணுற, அது எப்படி இருந்தாலும் காப்பாற்ற முடியாதுங்கிற ஒரு ஜீவராசியாக இருந்தால் அது அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி அதை அனுப்பிச்சி விட்றணும், அதுதான் சிறப்பு அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் வந்து அவர் ஆனால் இருபது நாளையில் நான் குணப்படுத்தி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாத்திரை கொடுத்தாரு. அது செட் ஆகலை. திருப்பியும் அதே மாதிரி தான் இருந்தது. நாலு நாள் கழித்து திருப்பியும் போனோம். அப்போ வந்து நான் இவ்வளோ இருக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாத்திரை கொடுத்தாருங்க. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, ஆறு நாள் ஏழு நாள் தான் அந்த மாத்திரை சாப்பிட்டேன். அவர் இருபது நாளைக்கு கொடுத்தாரு. பத்தாவது நாள் வந்து மாத்திரை சாப்பிடும் போதெல்லாம் பூரணமாக நான் பழைய மாதிரியே வந்துட்டேன். அது எப்படி அவர் சரி பண்ணார் என்னங்கிறது அவனே சொல்லுவான். அடேப்பா பாபு டாக்டருக்கு கோயில் கட்டி தான் கும்பிடணும், உன்னையெல்லாம் திருப்பி நாங்கள் பழைய மாதிரி பார்ப்போம். ஏன்னா நான் சிரிக்கிறத வந்து அவன் சொல்லுவான், அங்கே வந்து க கைலாயத்தில் பார்வதி தேவி தான் இப்படி சிரிப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். அப்படி சிரிப்பேன். ஆனால் அதெல்லாம் அவன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான் என்னால். ஒவ்வொரு தடவையும் இப்படியே தான் பண்ணுவேன். ஒரு மாடு அப்படி தான், அது கீழே விழுந்தது எந்திரிக்கவே இல்லை. நான் வந்துங்க நான் செய்கிறது தான் தப்பு, நீங்கள் சொல்கிறதும் மேக்ஸிமம் தப்பு தான். காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணலாம், ஆனால் முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் முயற்சி முயற்சின்னு பண்ணி அதுங்களை சித்திரவதைப்படுத்தக்கூடாது. அது அவனோட மாடு தான். எங்கள் வீட்டில் நான் இப்போ இருந்தப்போ அந்த மாட்டுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அந்த பா பா பால் சொசைட்டியில் அவன் இருக்கிறதுனால அந்த டாக்டர் வந்து பார்த்துட்டு, இல்லை இது எழுப்ப முடியாது, இது மேக்ஸிமம் நீங்கள் அடிமாட்டு கொடுத்துருங்க, யாராவது எடுத்துகிட்டு போய் அவங்க சாப்பிட்டாவதுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. நான் தான் வந்து டாக்டர் மேலே டாக்டர், இந்த ஓமலூர் வட்டாரத்தில் எத்தனை டாக்டர் இருக்கிறாங்களோ அத்தனை டாக்டருங்களுடைய ஃபோன் நம்பர் கேட்டு எல்லாரும், ஒருத்தர் காரில் வராரு, ஒருத்தர் வண்டியில் வராரு, நான் காப்பாற்றிடுறேன், இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக ஒரு டாக்டர் கார் எடுத்துகிட்டு வந்தார். அவர் வந்து இதெல்லாம் ஒரு சின்ன மேட்ரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு பாட்டில் குளுக்கோஸு, ஒரு பதினாறு ஊசி அதெல்லாம் போட்டு அது போட்டுட்டு அவர் காலையில் பத்து மணிக்கு போனாருங்க. அது ஓரளவுக்கு பில்லு திங்கும், படுத்துக்கிட்டே கூட பில்லு திங்கும். ஆனால் அவர் போட்டுட்டு போனதுக்கு அப்புறம் தான் உடம்பு பயங்கரமாக அதுக்கு நடுக்க ஆரம்பிச்சிருச்சு. மூச்செல்லாம் பெருசு பெருசாக இழுத்து விட ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தான் அவன் சொன்னான், சித்திரவதை படுத்தி படுத்தி ஒவ்வொரு ஜீவராசியும் சாவடிச்சிக்கிட்டு இருக்கிற, எதுக்கு தான் நீ பிறந்த அப்படின்னு சொல்லுவான். அதே மாதிரி அது நைட்டு செத்துருச்சிங்க. அப்பயும் அவர் சொன்னான், அது நல்லா இருக்கும் போதே கொல்றான், இது இவ்வளவு சித்திரவதைப்படுத்தி சாவறதுக்கு அவங்க என்ன எப்படி கொண்டு போடுவாங்க, என்ன பண்ணிவிடுவாங்க, இவ்வளவு சித்திரவதைப்படுத்தி தான் அது செத்து சாவடிச்சிருக்கிற நீ, இந்த டாக்டர் என்ன ஊசி போட்டானோ, உள்ளே போய் என்ன பண்ணுச்சோ, நடுங்குது இல்லை மாடு நடுங்குது, அப்படியே சோர்ந்து போய் படுத்துக்கிச்சு, இவ்வளோ சித்திரவதைப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயும் அப்படி தான் எனக்கு கொஞ்சம் மனசு சரியில்லாமல் அப்பயும் அப்படி தான் கொஞ்சம் மாத்திரை சாப்பிட்டேன். போன வருஷம் ஆவணி மாதம் கால் போட்டிருந்தா இந்நேரம் எங்கள் வீட்டு வேலை முடிஞ்சிருக்கும். அப்போ நிறுத்தினது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு பிரச்சனையாக வந்துருச்சுங்க. இன்னும் கால் போடக்கூட இல்லை. எங்கள் வீடு பழைய வீட்டில் தான் நாங்கள் குடியிருக்கிறோம். என்னென்னா ஒவ்வொருத்தரும் நாய் பூனை வளர்த்துறவங்களாம் பயங்கரமாக அதனால் அனுபவிக்கிறாங்க. நாய் பூனை வளர்த்துறவங்கிட்ட நீங்கள் ஒரு நிமிஷம் டிவியில் பேட்டி எடுக்கிற மாதிரி நீங்கள் போய் மைக்கை கொடுத்து கொடுத்து பாருங்கள். நீங்கள் சந்தோஷமாக இருந்த நாள் எதுன்னு கேட்டிங்க அப்படின்னா அதுங்க குட்டி போட்டு அதோட விளையாடுறது தான் சந்தோஷம். அந்த பூனை எங்கள் அப்பா வளர்த்துறப்ப ஒவ்வொரு தடவையும் அஞ்சு அஞ்சு குட்டி போடும். அந்த அஞ்சு குட்டியும் விளையாடுறது வந்து நீங்கள் சொர்க்கமே அதுதானான்னு நினைக்கணும். அப்படியே கொழு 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 கொழுன்னு இருக்குங்க.
அது பூனைக்கிட்ட குடிக்கிற பால்லாம் அதுக்கு பத்தாது. அது நாங்கள் திருப்பியும் பில்லரில் ஊற்றணும். அது ஊற்றி ஊற்றி காலையில் ஒரு தடவை, மதியானம் ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை, எனக்கு அதுதான் வேலை. அதை ஊற்றி ஊற்றி அது நல்லா கொழு கொழு கொழுன்னு இருக்கும். இந்த ஆரியம்லாம் அடித்து கொட்டி வச்சுருப்பாங்க. அதில் ஏறிட்டு குதிச்சு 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 விளையாடும். ரொம்ப அழகாக இருக்குங்க அதெல்லாம். அவர் வந்து கொஞ்சம் நாள் கழித்து கழித்து தான் கொடுப்பாரு. அந்த பூனைக்குட்டிங்க வந்து வேட்டை பிடிக்கிற அளவுக்கு ஆனதுக்கப்புறம் தான் அந்த பூனைக்குட்டிங்களே கொடுப்பாரு. அது ஒவ்வொரு தடவையும். அதனால் அந்த பூனைக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. அதனால் பிரசவம் மேற்கொண்டு பார்க்க முடியாதுங்கிறதுனால தான் அவன் கொடுத்துட்டான். இதுவும் ஒரு நல்ல எண்ணம் தாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. நாயோ பூனையோ சித்திரவதைப்படுத்தி அதை சாகடிக்கக்கூடாது. ஒவ்வொரு தடவையும் நினைக்கிறேன். ஆனால் திருப்பியும் அதுங்களுக்கு ஒரு ஆபத்துன்னு சொல்லி வரும்பொழுது மறுபடியும் நான் அதே முடிவு தான் எடுக்கிறேன். அந்த டாக்டர் காப்பாற்றிடுவாரோ, இந்த டாக்டர் காப்பாற்றிடுவாரோ. அப்போ கூட எங்கள் டாக்டர் இவன் கூட சொன்னான், அக்கா அதை காப்பாற்ற முடியாது, வீணாக முயற்சி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் நான் தான் கேட்குறதே இல்லையே. எப்படியாவது ஏதாவது ஒரு கடவுள் பைரவருக்கு வந்து நான் நாய் பொம்மை பண்ணி வைக்கிறேன், நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு உலகத்தில் இருக்கிற கோயிலெல்லாம் போய் கும்பிட்டு வந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சாமி பார்த்தா தான் பயமாயிடுச்சு. துளசி போட்டு கும்பிடுவேன், சா பூ போட்டு கும்பிடுவேன், எல்லாம் கடைசியாக பார்த்தீங்கன்னா சாமி பார்த்தாவே இவங்க படைச்ச உலகம் இவ்வளோ கொடூரமாக இருக்குதுங்கிற மாதிரி எனக்கு பயமாக இருக்கும். சாமி ரூம் கதவையே திறக்காதீங்கன்னு கத்துவேன் நான். அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஆனால் பாபு டாக்டர் காப்பாற்றி கொடுத்துட்டாரு. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா கூட நீங்கள் அந்த டாக்டர் பாருங்கள். இதை நான் விளம்பரம் பண்ணலைங்க, எனக்கு நடந்ததை சொல்கிறேன். உங்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாக அவரால் காப்பாற்ற முடியும். நான் அதுக்கப்புறம் நிறைய பேர்த்துக்கிட்ட அதை சொல்லியிருக்கிறேன். நிறைய பேர் போய் அங்கே ரெக்கவர் ஆகிருக்கிறாங்க. சின்ன மனநிலையாக இருந்தாலும் பெரிய மனநிலையாக இருந்தாலும் ஓரளவுக்கு பாதிக்கப்படும் பொழுது அந்த டாக்டர் வந்து சரி பண்ணுறாரு. அதுக்கப்புறம் நான் அவரை பார்க்கவே இல்லை. ரெண்டு தடவை தான் போனேன், அதை சரி பண்ணி கொடுத்துட்டாரு. இன்னும் அதுக்கு வரைக்கும் ஒரு நாளைக்கு போய் மாங்காய் கொய்யாக்காலாம் கொண்டுட்டு போய் கொடுத்துட்டு நன்றி சொல்லி விட்டு வரணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறேன். இன்னும் நான் போகல. அதனால் யாரையும் நீங்கள் தப்பாக தயவு செஞ்சு சொல்லாதீங்க.